வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று மகிழ்ச்சியாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்றைக்கு பிள்ளையார் பெட்டியில் என்ன எழுதி போட்டிருக்கிறார் பார்த்துருவோமா? யாழ்முறிப்பண். யாழ் அப்படிங்கிற வாழ்த்தை கேட்ட உடனேவே நமக்கு என்ன தோணுது? யாழ் என்ற சொல் ஒரு இசைக்கருவி, பாணர்கள் இசைப்பது. அந்த காலத்தில் 5, அது நரம்பு கருவி, 5 நரம்பு இருக்கும், 7 நரம்பு இருக்கும், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பேர் உண்டு. மகர மீனை போல வளைஞ்சிருக்கும். இப்படியெல்லாம் விதவிதமான யாழ்கள் உண்டு. இங்கே விருத்தாச்சலத்துக்கிட்ட ஒரு ஊரில், திரு எருக்கத்தம்புலியூர் அப்படிங்கிற ஊரில் பாணர் குலத்தில் திருநீலகண்டர் அப்படிங்கிறவர் ஒரு யாழ்ப்பாணர். அதாவது யாழில் இசைத்தபடியே பாடக்கூடியவர். அது ரொம்ப ஒரு கெட்டிக்கார ஆளா இல்லைன்னாக்கா இதை பாடவும் முடியாது, இசைக்கவும் முடியாது. ஒரு யாழில் இசைத்து கொண்டே பாடவும் செய்யறது ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். அவரைப் போலவே அவருடைய மனைவியார் மதங்க சூளாமணியார் என்பவர் மிகவும் நன்றாக பாடுவார். இவர்கள் இருவரும் இந்த சம்பந்தமூர்த்தி சுவாமிகளுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். அவருடைய பாடல்களெல்லாம் இவங்க பாடுவாங்க. ரெண்டு பேரும் இறைவனுக்கு முன்னால நின்று பாடுவாங்க. சில நேரத்துல ஒரு கோவில்ல என்ன ஆச்சான், இவங்க பாணர் குலத்தவர் அப்படிங்கிறதுனால உள்ள வராம வெளியில இருந்தே பாடியிருக்கிறாங்க. அப்ப இறைவன் அவர்களை உள்ள அழைச்சின்னு வர சொல்லி அசரீரியா சொன்ன பொழுது ரெண்டு பேரும் அந்த கோவில் உள்ள வந்து பாடும் பொழுது மற்றுமொரு அசரீரி என்ன தெரியுமா, அவருக்கு ஒரு பலகையிட்டு அமரச் சொல்லவும். ஏன்னா கீழே நின்ன அந்த ஓதம், அந்த குளிர்ச்சி கையில வந்து இந்த இசைக்க முடியாது. எப்படி இறைவனுடைய திருவுள்ளம் இல்லை! அப்படிப்பட்ட புகழ உடையவர் இவர். திருஞான சம்பந்தரை பார்க்கணுங்கிறதுக்காக சீர்காழிக்கு போனார். ஞானப்பால் உண்ட பிள்ளையார் இல்லையா, அவரை போய் பார்த்த பொழுது ரெண்டு பேரும் அவருடைய காலில் விழுந்து வணங்கினர். சம்பந்தரும் கைகூப்பி வணங்கி, ஆஹா வாருங்கள், ரொம்ப சந்தோஷம், நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப நல்லா இசைப்பதாக நான் கேள்விப்பட்டேன், பாடுங்கள்னா ரெண்டு பேரும் பாட எல்லாரும் சந்தோஷமாக கேட்டாங்களாம். அப்போ திருநீலகண்ட யாழ்ப்பாணர் சொன்னாராம், சுவாமி நாங்கள் உங்களோடையே, நீங்கள் எங்கெல்லாம் போய் பாடுறீங்களோ அங்கெல்லாம் உங்களோட கூட வந்து நாங்களும் பாடுறோமே, அந்த ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்களேன், நான் யாழ் வாசிக்கிறேன் அப்படின்ன பொழுது தாராளமாக இறைவனை புகழ்ந்து பாடுகின்ற பொழுது எல்லோரும் சேர்ந்து கொள்வதுதானே நல்லது, வாருங்கள் அப்படின்னுட்டு அவங்கள எந்தெந்த தலத்துக்கு போகிறாரோ அங்கெல்லாம் இவர் ஒரு திருமடத்தில் தங்குவார், சம்பந்தர் ஒரு மடத்தில் தங்குவார். மொத்தமாக எல்லோரும் கோயிலுக்கு போகும்போது அழகாக பாடுவாங்க இவர் இசைப்பார், அந்த அம்மையாரும் பாடுவார், சம்பந்தமூர்த்தி சுவாமிகளும் பாடுவார். அவர் பாடி இவர் இசைத்து கேட்பவர்கள் மெய்மறந்து போய்விடுவார்களாம். அப்படி இருக்கும் பொழுது திருத்தருமபுரம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்தாங்க. இது இந்த மாயவரத்துக்கிட்ட இருக்கிற தருமபுரம் இல்லை, இது வேற தருமபுரம். இங்கே வந்த பொழுது அவருடைய சொந்தக்காரர்கள் பாணர்கள் எல்லோரும், இவன் இந்த சம்பந்தர் பாடுறது இருக்கட்டும், ஆனால் நம்ம திருநீலகண்டன் யாழ் இசைக்கிறதுனால தான் அந்த பாட்டுக்கே பெருமை, அவரை விட இவர் வாசிப்பு ரொம்ப நல்லா இருக்கு பாத்தியா அப்படின்னு ஒருத்தருக்கொத்தர் பேசிக்கிட்டாங்களாம். அது இருக்குமே, எங்கள் குலத்தவர் எங்கள் குலத்து பெருமை அப்படின்னு ஒருத்தர் சொல்லுகின்ற பொழுது இருக்கும்ல. ஆனால் இது காதுல பட்ட உடனே திருநீலகண்டர் சிவ சிவ அபராதம், அவர் பாடுறத நான் வாங்கி வாசிக்கிறதுக்கு முயற்சிக்கிறேன், ஆனால் நீங்கள் எல்லாரும் இந்த பாட்டுனால தான் அவருடைய பாடல் மேன்மை பெருகுங்கிறது சொன்ன வார்த்தை ரொம்ப தப்பு, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னாங்களாம். அது ரொம்ப அவர் அடக்கமாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்திருக்கிறாங்க. அவர் நேராக போய், சுவாமி, இந்த திருத்தருமபுரத்தில் அந்த திருத்தலத்தில் நீங்கள் பாடணும், நான் உங்களுக்கு வாசிக்கணும், ஆனால் நீங்கள் பாடுகின்ற பாடல் என்னுடைய யாழில் அடங்கக்கூடாது, அப்படி இருந்தால்தான் இவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட முடியும். அப்போ சம்பந்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், அவங்களுக்காக நாம் பாடலை, நீங்கள் வாசிக்கலை, இறைவனுக்காக நாம் செய்கிறோம், உங்கள் இஷ்டப்படியே நான் ஒரு பண் பாடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருத்தருமபுரம் அந்த சந்நிதியில் மாதர் மடப்பிடியும் மட அன்னமும் அன்னதொரு நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் நடை உடை மலை மகள் ஆ நடை உடை மலை மகள் துணையென மகிழ்வர் பூத இனப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர் அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு அவர் படர் சடை நெடு முடியதோர் புனலர் அப்படின்னு அவர் பாட, அந்த எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே அப்படின்னு பாடி முடித்த உடனே இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணரால் இந்த பாடலை இசைக்க முடியவில்லை. அதாவது இதில் அடங்கவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த பாட்டில் நிறைய கமக்கம் இருக்கிறது. கமக்கம்ங்கிறது நம்ம நாட்டு பாடல்களில் மட்டும்தான். இப்போது சைனா, ஜப்பான் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டா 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 டா. நம்ம ஊர் மோகனத்தை அப்படியே அதில் அவ்வளோதான் வாசிப்பாங்க. இப்போ இதே நம்ம ஊரில் பாடுற போது ந ந ந ந ந ந ந ந அதே ஸ்வரங்கள் தான், ஆனால் அதில் குழைவு வருகிறது தான் கமக்கம் என்று சொல்லப்படும். அது இந்த யாழில் அடங்கலைன்ன உடனே அவர் என்ன பண்ணினார், எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற போது அந்த யாழை எடுத்து உடைக்க போனார். அப்போ சம்பந்தர் அதை தடுத்து நிறுத்தி, என்ன ஆச்சு உங்களுக்கு? இல்லை இல்லை, உங்களுடைய பாடலின் உயர்வை என்னால் இந்த யாழில் அமைத்து பாட முடியவில்லை, அதனால் இது மூரித்து கொள்கிறது, இந்த யாழ் மூரித்து கொள்கிறது, ஆகையினால் என்னால் அந்த பாடல் இதில் அடங்கவில்லை என்ற பொழுது அவர் சொன்னாராம், இல்லவே இல்லை, இறைவனுடைய புகழை எதிலுமே அடக்கிவிட முடியாது, இது மிடற்று கருவி தொண்டை, இங்கேயும் நிறுத்திட முடியாது, நீர் அதிலும் அடக்கிட முடியாது, இறைவனுடைய பெருமைங்கிறது அளவளாவியது, ரொம்ப பெருசு, ஆகையினால நான் பாடுவதை நீங்கள் ஆசையோடு இசைக்கிறீர்கள், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அந்த உறவினர்களுக்கு புரிந்ததாம், தெய்வத்தின் முன்னால் ஒருவருடைய பாடல் ஒசத்தி ஒருவருடைய பாடல் தாழ்வு என்று நாம் பேசக்கூடாது என்று. அந்த ஊர் கோவிலில் சுவாமி கையில் யாழ் வச்சிட்ருப்பார். நீங்கள் எப்பான அந்த திருத்தருமபுரம்ங்கிற ஊருக்கு போனீங்கன்னா, காரைக்கால் கிட்ட இருக்குது, நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த யாழ் மூரிநாதர் அப்படின்னு யாழை கையில் வச்சிட்ருக்காப்புலேயே சிவபெருமானுடைய சிலை இருக்கும். நம்ம கோயில்களுக்கெல்லாம் போகிறோம், ஆனால் சும்மா சிலைகளை பார்த்தா போகாது, அதோடைய அழகு, கலை நுணுக்கம், அதோடைய வரலாறு எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும். அப்படி பார்க்குற பொழுது பண்டரிபுரம் பற்றி கூட ஒரு கதை சொல்லுவாங்க. அதாவது பக்திக்கு, இங்கே பக்தியினால் சம்பந்தருடைய பாடல் என்றும் நிலை பெற்றது இல்லையா, அதுபோல் பக்தியினால் ஒருவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷம் கிடைச்சதுங்கிறத பார்க்கலாமா? ராம்தேவ் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லவர். அவர் மரம் வெட்டி அல்லது மண் வெட்டி கூலி பண்ணுறவர். அந்த கூலியில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து பாண்டுரங்கனை பார்க்கணும், வருஷத்துக்கு ஒரு தரம் போய் பாண்டுரங்கனை பார்க்கணும்னு சொல்லிட்டு துணி வாங்க போனால் அவர்கிட்ட எவ்வளோ காசு இருக்குன்னு எண்ணினா கொஞ்சம்தான் இருக்கும். அவர் அதில் போய் என்ன பண்ணுவார், நூல் வேஷ்டியும் நூல் அங்கவஸ்திரமும் தான் அவரால் வாங்க முடியும். அதை எப்படி எடுத்துட்டு ஒரு தரம் போய் என்ன பண்ண, அங்கே சுவாமிக்கு சாத்தணும்னு சொன்னபோது அங்கே வெளியில் இருந்த ஒரு ஆள், என்ன கொண்டு வந்திருக்க நீ, நூல் வேஷ்டி நூல் அங்கவஸ்திரமா, எங்கள் பாண்டுரங்கன் பட்டு பீத்தாம்பரம் கட்டுவான், இந்த மாதிரி நூலெல்லாம் கட்ட மாட்டான், இது யானை போகிற வழியில் யாருக்கான்னு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே அதை அப்படியே எடுத்துட்டு வந்து வர வழியில் யாரோ ஒருத்தருக்கு கொடுத்தாராம். மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததாம். நானோ ஏழை தொழிலாளி, என்னால் முடிந்த அளவுக்கு நான் ஒரு அங்கவஸ்திரமும் சுவாமிக்கு வேஷ்டியும் கொடுக்கணும்னு பார்க்குறேன், இது முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அடுத்த வருஷமும் அந்த கூலி பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து இந்த தடவை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தார். அதே நூல் வேஷ்டி நூல் அங்கவஸ்திரம் வாங்குற அளவுக்கு தான் பணம் இருந்தது. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து புதுசாக வாங்கி ஒரு பைக்குள்ளே வச்சுட்டு பண்டரிபுரம் போய்கிட்டு இருக்காரு. பண்டரிபுரம் போகும்போது பாண்டுரங்க ஜெய் ஜெய் பாண்டுரங்க ஜெய் ஜெய் பாண்டுரங்க ஜெய் ஜெய் பாண்டுரங்க, அந்த பாட்டுனாலேயே அந்த பாண்டுரங்கனை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஒரு ஆசையில் அவர் போயிட்டுருக்கும்போது ஒரு வயசானவரும் வழியில் வந்து சேர்ந்துக்கிட்டாராம். அப்பா நீ எங்கே போகிற அப்படின்னு கேட்டபோது, நான் பண்டரிபுரம் போகிறேன். சரி வா, நான் கூட அங்கே தான் போகிறேன், நீ இந்த வழியில் போகாத, இது ரொம்ப தூரம் போகணும், உனக்கு குறுக்கு வழியில் அழைச்சிட்டு போகிறேன் வா சொல்லிட்டு அந்த தள்ளாதவர் அவரோட பையையும் இவர்கிட்ட கொடுத்துட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து போய் ரொம்ப சீக்கிரம் வந்துடுச்சான். தோ பத்தியா சந்திரபாகா நதி, அதில் குளிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் சுவாமியை போய் தரிசனம் பண்ணலாம் வா அப்படின்னாராம். அந்த முதியவர் என்ன பண்ணார், தண்ணிக்குள்ளே இறங்கி தான் கட்டிட்டு இருந்த வேஷ்டியை எடுத்து துவைச்சு அதை அப்படியே பிழிஞ்சு அதை காய வச்சு கட்டிக்கிறதுக்கு அவ்வளவுதான் இருக்குது அவர்கிட்ட, மாற்று வேஷ்டி இல்லை. சரின்னுட்டு அப்போ இவர் என்ன சொல்கிறார், சுவாமி நீங்கள் குளிச்சுட்டு இந்த நான் கொடுக்குற இந்த துண்டை நீங்கள் கட்டிக்கங்க, நான் உங்கள் துணியை நல்லா தோச்சு நல்லா காய வச்சு உங்களுக்கு மடித்து கொடுத்துட்றேன் அப்படின்ன பொழுது சரின்னாராம். அவர் ஆர்வம் மிகுதியினால் அந்த கிழவருடைய வேஷ்டியை எடுத்து நல்லா அடித்து தோச்சு இப்படி பிரித்து பார்த்தா கந்தலாக போச்சு அந்த வேஷ்டி. அது பழைய வேஷ்டி, இவர் போட்டு அடித்த அடியில் அப்படியே கந்தல் கந்தலாக போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல இவருக்கு. அவர் சொன்னாராம், ஏன்பா என்கிட்ட இருக்கிறதே அந்த ஒரு வேஷ்டி தானே, அதுவும் இப்படி கிழிஞ்சு போச்சேன்னு போது. கவலைப்படாதீங்க, என்கிட்ட வேஷ்டி இருக்குது, நீங்கள் இதை கட்டிக்கோங்கன்னு. எதுக்கு புது வேஷ்டி தர அப்படின்னு கேட்டாராம். நான் பாண்டுரங்கனுக்காக எடுத்துன்னு வந்தேன், ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன தெரியுமா, போன வருஷம் எடுத்துன்னு வந்ததையே போகிற வழியில் யாருக்கான்னு கொடுப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்லிட்டான். ஏன்னா சுவாமி பீதாம்பரம் தான் கட்டிப்பாராம். ஓ அப்படியா, சரி அப்போ நீ மனசு வந்து கொடுத்தேன்னா நான் கட்டிக்கிறேன் கொடு அப்படின்னாராம். அப்புறம் சொன்னாராம், நீயே கட்டி விட அப்படின்னாராம். அந்த வயசானவர் இப்படி இடுப்பில் கை வச்சு நீயே கட்டி விடுன்னு சொன்ன உடனே அவருக்கு அவரை பாண்டுரங்கனாவே தெரிஞ்சுதான். இருங்கோ வயசானவரை அப்படியே நிற்க வச்சு அழகாக அந்த வேஷ்டி கட்டி இப்படி கொசுவி அதை சொருகி பின்னால் கச்சம் போட்டு கட்டி அந்த அங்கவஸ்திரத்தை அவரோட தோளில் போட்டு பார்த்து பாண்டுரங்கா அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக கும்பிட்டாராம். பெரியவர் வா வா நேரமாச்சு அப்படின்ன பொழுது அவர் தன்னுடைய பையில இருந்த இன்னொரு வேஷ்டியை தான் கட்டிட்டு ரெண்டு பேரும் போனாங்க. கோவிலில் கூட்டம்னா கூட்டம், எப்பொழுதுமே பண்டர்பூரில் ரொம்ப கூட்டம் இருக்கும். அப்படி ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திலையும் போய் பார்த்துட்டு சுவாமி எப்படி தெரியிறார், தரிசனம் தெரியறதா இருக்கு இங்கே பார்த்தாக்க இந்த கிழவனாரை காணோம்.
தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு. ஐயோ, இந்த கூட்டத்தில் அவர் எங்கே போனாரோ, திருப்பி என்னோட அவர் வரணுமே அப்படின்னு கவலையில் திருப்பி சுவாமியை பார்க்குறாரு. பார்க்க முடியல. ஒரு வழியா சரி சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா போய் அவரை தேடிக்கலாம், எங்கே போயிட போறாரு. அந்த வரிசையில் நின்று கிட்ட போய் பாண்டுரங்கன் கிட்ட போய் பார்க்குறாரு. பார்த்தா தான் வாங்கிட்டு வந்த அந்த வேஷ்டி அங்கவஸ்திரத்தை பாண்டுரங்கன் கட்டிட்டு இருக்கார். இவருக்கு புரியவே இல்லை. கண்ணை கசக்கிட்டு பார்க்குற என்னமோ பட்டு பீத்தாம்பரம் தான் கட்டிட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்னாங்களே, நான் கொடுத்த அந்த ஒரு வெறும் நூல் வேஷ்டியும் நூல் அங்கவஸ்திரத்தையும் அதே வேஷ்டியை அந்த தாத்தாக்கு நான் கட்டி விட்டேனே, அந்த வேஷ்டியை எப்படி பாண்டுரங்கன் கட்டிட்டு இருக்கார்? அப்போ வந்தவன் பாண்டுரங்கன் தான் சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷமா திரும்பி வந்தாராம். ஸோ பக்தியும் அந்த இறைவனை பாடுகின்ற ஒரு தன்மையும் அது என்னென்னைக்கும் இருந்தால் இறையருள் எந்த ரூபத்திலையோ வரும். அது விஷ்ணுவானாலும் சரி, சிவனானாலும் சரி, இசையானாலும் சரி, அந்த யாழ் ஓசையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இறைத்தன்மை இருக்கிறதுங்கிறத மட்டும் நாம் உணர்ந்துக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப இனிமையானதாக மாறிடும். நம்ம இந்த வாழ்க்கை என்னையா வாழ்க்கைன்னு சொல்ல மாட்டோம். இதுதான் வாழ்க்கை, வாழ்வதற்கு பிறந்து விட்டோம், வாழ்வோமே மகிழ்ச்சியாக, இல்லையா?